Hello friends, welcome back to our channel JDS Diary. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. கரிக்கல் முருகன் டெம்பிளுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். சோளிங்கர்லேருந்து 3 கிலோமீட்டர் வரும், அரக்கோணத்துலேருந்து 25 கிலோமீட்டர் போல் வரும். இதுதான் அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், நம்ம இன்னும் கோவில்கிட்ட வரலை. இது வந்து போகிற வழி தான். அங்கே ஆர்ச் மாதிரி ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. மலை மேலே தான் முருகர் இருக்கார். ஃபஸ்ட்டு வந்து முருகர் வந்து இங்கே ஒரு கொகை பாறை மாதிரி இருக்குது, அங்கே ஒரு கொகை இருக்குது. அந்த கொகைக்குள்ளே தான் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்களாம் முருகரை. அதுக்கப்புறமா தான் கொண்டு போய் மலை மேலே வச்சு தான் சொல்கிறாங்க. இதுதான் அந்த பாறை. அதுக்குள்ளே ஒரு சின்ன கொகை இருக்குது. அண்ட் அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. இங்கே கீழே வந்து நவகிரகம், அதுக்கப்புறம் பிள்ளையார் கோயில் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பாறையை தள்ளுறேன்னு எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் ஒரே அலப்பறை பண்ணி போய் பாறையை தள்ளிட்டு இருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து ஸ்டெப்ஸு வந்து ஒரு 315 ஸ்டெப்ஸ் கிட்ட வருது. நாங்கள் வந்து இந்த சைடில் வந்து நடந்து போகலாம், சைடில் ஒரு வழி இருக்குது. ஏன்னா குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு ஸ்டெப்ஸில் ஏற முடியாது. இவங்க வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து கொஞ்சம் நெட்டாக இருக்கும். நம்ம ஏற ஏற இவங்க அட்டகாசம் தாங்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சைடில் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சைடில் வந்து நடக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு சைடில் தான் போயிருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு டைம் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ தான் நாங்கள் ஸ்டெப்ஸு ட்ராவல் பண்ணோம். நெக்ஸ்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் தான் போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இதுதான் நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது ஸ்டெப்பை விட. அண்டு நடந்தோம்னா ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஆகுது. நம்ம 20 மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். போகிற வழியெல்லாம் இப்படி தான் இருக்கும். அண்ட் பைக்கில் வரணும்னு நினச்சாலும் வரலாம். ஆனால் மழை டைமில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி பைக்கில் சிங்கிளாக வரவங்க வரலாம். இங்கே இருக்கிற முருகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானவர். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கேட்டதெல்லாம் கொடுப்பாருன்னு. ரொம்ப பவர்ஃபுல்லான சாமிங்க. அதே மாதிரி நம்ம மைண்டை வந்து ரொம்பவே காம் பண்ணி, நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸோடு அங்கே போனாலும் நம்ம மைண்டை வந்து காம் பண்ணி கொடுக்குறாரு.
All of you, I like you. Subscribe this channel. Subscribe.
அரோ கரோ அது பாரு.
சொல்லுங்க சொல்லுங்க, நாங்க நடந்து போறோம், விடுங்க.
சோழிங்கர் தாத்தா பார்த்துட்டு வந்துட்டோம்.
சோலிங்க புலி வரும்.
யார் இது? யார் இந்த பொண்ணு? இந்த பொண்ணு யாரு? யார் இந்த பொண்ணு? எங்க போகுது இது?
இப்போ நம் கோவிலை சுற்றி காட்டுறேன். இங்கே இருக்கிற அந்த வீடு பார்த்தீங்கன்னா, அவங்க இங்கே இருக்கிற அந்த பெரியவருக்கோ அங்கே ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து இருக்கிறதுக்காக அங்கே ரூம்ஸ் இருக்குது. இந்த ஆலமரத்து அடியில் நாங்கள் லஞ்ச் வந்து கட்டிட்டு வந்துட்டோம். ஸோ பசங்கள்லாம் இருக்கிறதுனால லஞ்ச் கட்டிட்டு வந்துட்டோம். அதனால் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து பிரித்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கோவிலை சுற்றி போகலாம். இங்கேருந்து பார்த்தா சோளிங்கர் மலை ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு கோவில் தான் தெரியும். இந்த ஏரியில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும் மழை காலத்தில். இப்போ வந்து கம்மியாக இருக்குது. அண்ட் மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருக்கும். கோவிலை சுற்றி வரவே முடியல, அந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சு கோவில் நம்ம சுற்றி வர்றதுக்கு. ஆடிக்கிருத்திகைக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் வராங்க. இங்கேயும் வந்து அந்த காவடியெல்லாம் இங்கே கூட கொண்டு வந்து செலுத்துகிறாங்க நிறைய பேர். கோவிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நம்ம வந்த வழி இது. இது வந்து கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற இடம். இன்னும் கட்டிட்டு தான் இருக்காங்க. அங்கங்கே அப்படி அப்படியே விட்டுருக்காங்க. இந்த வியூவே ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு வழியாக நான் சுற்றி வந்துட்டேன்.
2 கோபுரமும் தெரியுது பாருங்க. அண்ட் கோயிலுக்குள்ளேயும் விநாயகர், அப்புறம் துர்கை அம்மன், அப்புறம் சிவன், நிறைய சிலைங்க வச்சுருக்காங்க. முருகரை பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்ச கோவில். அதனால் நான் அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டேன். இங்கே நிறைய செடிகள்லாம் வச்சுருக்காங்க. அந்த செடியில் இருக்கிற பூ தான் மாலையாக கட்டி போடுறாங்க. கீழே இறங்குற ஸ்டெப்ஸ் இது. அண்ட் அந்த ஆலமரம் அதுக்கு அடியில் வந்து கொஞ்சம் நிழல் இருந்தது மேலவே. அதனால் நாங்கள் அங்கே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே கீழே வந்து ஒரு சாமி வச்சுருந்தாங்க. என்ன சாமின்னு எனக்கு தெரியல. அண்ட் நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம் இங்கேருந்து. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே இறங்கும் போது இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் இங்கே ஒரு செடி இருந்துச்சு. அந்த செடி வந்து ஏதோ சொன்னாங்க. அந்த செடி பேர் மறந்துட்டேன். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா விளக்கு போடலாமா, நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு திரிக்கு பதில் இந்த இலைய வந்து போட்டு விளக்கு ஏற்றுனா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. தீய சக்தியெல்லாம் உள்ளே வராது இந்த இலைய போட்டு ஏற்றுனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடி பிடுங்கிட்டு போனாங்க. இங்கே பாருங்கள், கல்லு கல்லாக நிறைய இருக்குது. இந்த ஊரோட பேர் வந்து கரிக்கல். சோளிங்கர் பக்கத்தில் இருக்குது. 3 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் கீழே ஸ்டார்டிங்கு. இங்கே வந்து ஆலமரம், அரச மரம், அப்புறம் வேப்ப மரம்லாம் சேர்ந்த மாதிரி வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே வந்து நாகாலம்மன் இருக்குது. இதுதான் அந்த ஸ்டெப்ஸ். நம்ம இப்போ இந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போகிறதா இருந்தால் இந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போகலாம். அந்த குகை வந்து இப்போ உள்ளே பாருங்கள். இங்கே தான் ஃபஸ்ட்டு வச்சு முருகரை வந்து வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்களாம்.
அந்த தாத்தா 4 வாட்டி சாப்பிடுவாரு.
அதுக்கப்புறம் தான் மேலே கொண்டு போனதா சொல்கிறாங்க. ஸ்டெப்ஸில் உட்காந்து எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you so much for வாட்சிங் this video. Thank you.